இடையழகி என்று தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர் சிம்ரன். நேருக்கு நேர் படத்தின் மூலம் முதலில் தமிழில் நடிக்க கமிட்டானார். அந்த படத்தில் கமிட்டான கையோடு VIP once more என வரிசையாக கமிட்டானார். இந்த மூன்று படங்களில் நேருக்கு நேர் திரைப்படம் தாமதமாக தான் ரிலீஸ் ஆனது. வரிசையாக வெளியான மூன்று படங்களுமே சிம்ரனுக்கு நல்லதொரு அடையாளத்தை கொடுத்தது. நடனம், நடிப்பு, கவர்ச்சி என அனைத்தையும் ஒருங்கே அமைந்த நடிகை தமிழ் சினிமாவுக்கு கிடைத்து விட்டார் என்று பலரும் ஓபனாகவே கூறினார்கள். மூன்று படங்களுக்கும் கிடைத்த வரவேற்பை அடுத்து வரிசையாக அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. சிம்ரனும் தனக்கு வந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த ஆரம்பித்தார். அதன்படி அவர் கமல்ஹாசன், பிரபுதேவா, விஜய், அஜித், அர்ஜுன், சரத்குமார் என அத்தனை ஹீரோக்களுடனும் ஜோடி போட்டு நடித்தார். ஒரு பக்கம் கிளாமர் ரோலை செய்து கொண்டே ஏழுமலை, அரசு, டைம், துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே என ஏகப்பட்ட படங்களில் ஹோம்லி ரோலையும் செய்தார். இதன் காரணமாக எந்த கேரக்டராக இருந்தாலும் சிம்ரன் செட் ஆவார் என்ற பிம்பமும் உருவாக்கிவிட்டது. அதனைத் தொடர்ந்து கூப்பிடுங்கள் சிம்ரனை என்ற நிலைமையும் அவர் இல்லாமல் ஒரு படம் கூட இல்லை என்ற நிலைமையும் உருவானது. அதனால் சினிமாவில் அறிமுகமான சில வருடங்களிலேயே கோலிவுட்டின் கனவு கன்னியாக மாறிவிட்டார் அவர். பொதுவாக பிரபுதேவா, ராஜசுந்தரம், விஜய் போன்றோர் நடனம் ஆடும்போது அவர்களுடன் ஆடும் ஹீரோயின்கள் ஸ்கோர் செய்வது கொஞ்சம் கடினம்தான். ஏனெனில் அவர்களது ரத்தத்திலேயே நடனம் ஊறி போயிருக்கிறது. ஆனால் இவர்களுடன் நடனம் ஆடிய சிம்ரனோ அவர்களை தாண்டியும் ஸ்கோர் செய்திருக்கிறார். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, ஆள் தொட்ட பூபதி நானடா என ஏகப்பட்ட பாடல்களில் தனது அபாரமான நடன திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் சிரஞ்சீவி போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் நடித்தும் டோலிவுட்டிலும் பெரிய ரவுண்டு வந்தார். இதற்கிடையே அவர் ராஜசுந்தரத்தை காதலித்ததாகவும் ஆனால் சில காரணங்களால் அவர்கள் பிரிந்து விட்டார்கள் என்றும் கூறப்படுவதுண்டு. தன்னுடைய கரியர் கொஞ்சம் ஆட்டம் கண்ட சமயத்தில் தனது பால்ய கால நண்பரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். அவர்களுக்கு மகன்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் வாரணமாயிரம் படத்தின் மூலம் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய அவர் தொடர்ந்து பேட்ட, அந்தகன் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். சமீபத்தில் அவர் அஜித்துடன் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஸ்கிரீனில் வாலி பட இசையோடு சிம்ரன் தோன்றிய போது தியேட்டர்களில் விசில்கள் பறந்தன. அடுத்ததாக சசிகுமாருக்கு ஜோடியாக டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அந்த படமானது மே மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்கிறது. கண்டிப்பாக இந்த படமும் நல்லா ஹிட் ஆகும் என்ற நம்பிக்கை ரசிகர்களிடம் இருக்கிறது. சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் அவர். அதில் பேசிய அவர், சமீபத்தில் என்னுடைய சம காலத்தில் நடித்த நடிகை ஒருவருக்கும் உங்களை இந்த மாதிரியான ரோலில் பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று மெசேஜ் செய்தேன். அதற்கு அவரோ ஆன்டி ரோலில் நடிப்பதை விடவும் இந்த மாதிரியான ரோலில் நடிக்கலாம் என பதிலளித்தார். அது எனக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. டப்பா ரோலில் நடிப்பதை விட ஆன்டி ரோலில் நடிக்கலாம் என தெரிவித்திருந்தார். சிம்ரனின் இந்த பேச்சை அடுத்து அவரிடம் அப்படி பேசி நடிகை லைலாவா இல்லை ஜோதிகாவா என்று கேள்வி எழுப்பினார்கள்.
மேலும் அவரிடம் பேசியது ஜோதிகாவாக தான் இருக்கும். ஏனெனில் அவர்தான் டப்பா கார்டெல் வெப் சீரிஸில் நடித்திருந்தார். அதனை குறிப்பிட்டுதான் டப்பா என்கிற வார்த்தையை சிம்ரன் பயன்படுத்தி இருக்கிறார் என கூறினார்கள். இதனால் இந்த விவகாரம் புதிய சர்ச்சையை கோலிவுட்டில் ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பிரபல பத்திரிகையாளர் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் சிம்ரனிடம் அந்த நடிகை அப்படி சொன்னதை சிம்ரனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாக தான் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். சிம்ரன் இன்று வரை ஒரு தேவதையாக இருக்கிறார். ஆனால் சிம்ரன் குறிப்பிட்ட நடிகை ஒரு பாசிட்டிவ் டோனில் கூட சிம்ரனிடம் அந்த விஷயத்தை சொல்லி இருக்கலாம். சமீபமாக ஜோதிகா பற்றிய டாபிக் தான் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாகி போய்கொண்டிருக்கிறது. ஜோதிகாவும் சிம்ரனும் ஒன்றாக பயணப்பட்டவர்கள் தான். ஜோதிகாவை பொறுத்தவரை நல்ல நடிகை தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்தவரை அவரது பேச்சு ஒரு மாதிரியும் மும்பைக்கு சென்றதும் அவரது பேச்சு வேறு மாதிரியும் இருக்கின்றன. எதை நோக்கி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. ஜோதிகா இன்னொரு விஷயத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது அவர் முதல் படமான வாலி படத்தின் போது சிம்ரன் டாப் நடிகையாக இருந்தார். சிம்ரன் மட்டும் நினைத்திருந்தால் வாலியில் ஜோதிகாவுக்கு அந்த சீன்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். எஸ்.ஜே. சூர்யாவுக்கும் இயக்குனராக அது முதல் படம். அதே போல் சூர்யாவின் முதல் படத்தில் சிம்ரன் ஜோடி. அதே போல் சந்திரமுகி படத்தில் ஜோதிகா நடித்த கேரக்டரில் முதலில் சிம்ரன் தான் நடிக்க வேண்டியிருந்தது. இதையெல்லாம் ஜோதிகா நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி ஜோதிகாவின் வளர்ச்சியில் சிம்ரனின் பங்கும் இருக்கிறது என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.